Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CT 6311 Bolero Max extra long pickup 1.3 HD மேல்கட்டு வண்டி, லேட்டஸ்ட் மாடல் வண்டி வந்து தருமபுரி மாவட்ட நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி வந்து ஒரு 2 மாதம் தான் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி 2 மாதத்துக்கு தகுந்த ரேட்டும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ் ரெக்கார்டு எடுத்து கொடுத்தா அதுக்கு தகுந்த ரேட்டும் கொடுக்குறாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வாங்கினாலுமே. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தா நீங்கள் பிடிச்சா வண்டி அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். பெயிண்டிங் எல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் கம்பெனி டயர் வந்தது. பேக் டயர் ரெண்டும் புதுசாக போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். HD. உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டை நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி டயர் இதிலே இருக்குது. தொட்டி பாருங்கள். தொட்டி பக்கா கிளாரிட்டியாக புதுசாக இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் 1.3 வண்டியோட ரேட் வந்து 9.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் 2 வருஷம் 1 வருஷம் எடுத்து கொடுத்தா இன்னும் ஒரு 20,000 சேர்த்து கேட்குறாங்க. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். உங்களுடைய ட்ராக்கு எல்லாமே கரெக்டாக இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 8.5 லட்ச ரூபா மினிமம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அதுக்கு மேலே அப்படிங்கிறது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி அந்தளவுக்கு தெளிவாகவே கொடுத்துட்றாங்க. இன்சைடும் பார்த்துக்கோங்க. இன்சைடில் எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால தெளிவாகவே இருக்கும். கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் 40,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி பக்கா கிளாரிட்டியாகவே இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டும் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து 1.3 மேக்ஸ் பொலிரோ சிராலாங்கு 1.3 HD. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 23 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு வாங்கினாலுமே வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் 1.3 சிங்கிள் ஓனரில் லேட்டஸ்ட் மாடல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.